கல்யாண கேள்வி. மற்ற கேள்வியை இன்னொரு நாளைக்கு கேட்டுக்கலாம். இப்போ கல்யாண கேள்வி மட்டும் முடிச்சுப்போம். கல்யாண கேள்விகளாயா நான் சொல்கிறது கொஞ்சம் சவுண்டாக காதில் வாங்கிக்காயா. கல்யாண கேள்வி இப்போ ஜாதகம் பார்க்க போனேன், இவன் வரல, நீ ஜாதகம் பார்க்க போனில்ல, உன் ஜாதக ரீதியில் என்ன சொன்னால் நாளை கடத்திக்கிட்டு போகுது, ஆனால் நல்லபடியாக சிறப்பாக அமையும், ஆனால் தேடி கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுங்கிறது ஒரு கையில் கட்டி கும்போஷம் போடுறது போல் கொஞ்சம் அவசியம் அனுபவித்தாலும் பிற்பாடு சிறப்பான பலன் இருக்குன்னு சொன்னானா இல்லையா? சொல்கிறது விளங்குதாம்மா? கொஞ்சம் அவசரப்பட்டாலும் பின்னாடி சிறப்பான பலன் இருக்கு. ஆனால் இப்போ ஒன்று மொண்டு முழுங்கி ஒவ்வொரு விஷயத்தையும் ஏன் அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் எப்படா முடிப்போங்கிற மாதிரி மனசஞ்சலம்லாம் ஏற்படுடைய சூழல் அமையும். அப்படி ஒரு அவஸ்தையை உண்டு பண்ணி வைக்கும் இந்த ஜாதக அமைப்பு அப்படின்னு சொன்னானா இல்லையா? அதனால் அதை நினச்சி வருத்தம்லாம் வேணாயா. அவனுக்கு சிறப்பான கட்டடம், சிறப்பான பொண்ணு கூடிய விரைவில் நான் முடிச்சு தரேன். ஏன்னு கேட்குறியா? அவனுக்கான கிரகம் நீ போய் குந்தும் போதெல்லாம் மறைவிட ஸ்தானத்தில் இருக்க ஒழிஞ்சி வயசு கடந்து போச்சு, வயசை கடந்து நிற்கிறான். அதனால் எந்த லக்கணமும் ராசியோ இவனுக்கு இல்லை, எப்போ வேணாலும் எதை வேணாலும் பார்த்துக்கலாம். பார்வைங்கிறது விளக்கத்துக்கு வந்திருக்க ஒழிஞ்சி முழு பார்வை விளக்கத்துக்கு வரலாயா. ஜாதகம் கேட்கும்போது என்ன சொன்னான்? சொல்கிறது விளங்குதா இல்லையா?
விளங்குது சொல்லு.
முழு பார்வை உனக்கு விளக்கத்துக்கு வந்துச்சுன்னு சொன்னானா?
செய்யலான்னு தான் சொன்னான். வந்துருக்கு கொஞ்சம் தான் இருக்குது வரும் அப்படிங்கிறான் ஒருத்தன், இல்லைங்கிறான்.
அதாவது முழு பார்வை விளக்கத்துக்கு வரல, மீறி வந்ததுன்னா ஜாதக அமைப்பு எங்காசா இருந்தால் யாராவது தரகர் மூலியமோ இல்லை தெரிஞ்சவங்க மூலியமோ வாங்கிட்டு வந்தால் பொண்ணுடைய அமைப்பை ஒத்து போட்டு பொண்ணுடைய காரக முழு அமைப்பு இருந்தால் சிறப்பாக முடிச்சிக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே ஜாதக பொருத்தம் பார்க்குறதோ இவனுக்கான கரக அமைப்பு பார்க்குறதோ வேஸ்ட்டு. ஆனால் கல்யாணத்தை முடிச்சிக்கலாம். அப்படி தான் அவனுக்கு செய்தி சொல்லி ஒப்பேத்தி அனுப்பியிருக்கான்.
ஆ ஆ அதுக்கு தான் எல்லாம்
இதானே உண்மை? சொல்கிறது புரியுதாயா? அதனால் பொண்ணோட ஜாதகத்தை அமைப்பை வச்சுக்கலாம், அதில் முழு பார்வை வந்தால் அதை வச்சு செஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கான முயற்சி நீங்கள் ஹெல்ப் எடுத்து தேடிக்கணும் அப்படின்னு தான் பதில் சொல்லுவானே தவிர எந்த ஜாதகமும் திட்டவட்டமாக இத்தனை மாதம் உள்ள இல்லை இந்த இந்த வருஷத்துக்குள்ளே இவ்வளோ நாளைக்குள்ளே கல்யாணம் ஆகணும் தெளிவாக இது வரைக்கும் யாராவது உனக்கு சொல்லியிருக்கானா?
இல்லை சொல்லலை. அதுக்கு தான் ஒன்றுக்கிட்ட வந்திருக்கேன்.
ஏன் சொல்லலைன்னாப்பா, லக்கணம் ராசிங்கிறது ஒன்று இருக்குது, அதையும் தாண்டி அவனுக்கு இருக்கிற தோஷமும் ஒன்று. ஆனால் தோஷம் நிவர்த்தி ஆகிடுச்சு நிவர்த்தி ஆகிடுச்சு வயசு நிற்கிறதெல்லாம் நிவர்த்தி ஆகிடுச்சுன்னு சொல்கிறானே தவிர தோஷம் மறைவிட ஸ்தானத்தில் நிவர்த்தி ஆனது ஆனது தான் இல்லைன்னு நானும் சொல்லலை. ஆனால் அதே சமயத்தில் அப்படி ஆச்சுங்கும்போது அவனுக்கு ஏன் இது வரைக்கும் அமையலைங்கிறத யாராவது யோசிச்சிங்களா? அவனுக்கு உரியதாயா ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்க, அவனுக்கு என்னைக்கு பொண்ணு தேடினாலும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் உள்ள ஒரு பொண்ணு தான் அவனுக்கு மனைவியாக அமையணும். அதுக்காக தான் இவ்வளோ நாளாக தள்ளி போட்டு வச்சுக்கிட்டே வர்றது. ஏயா கும்பிட்ட தெய்வம் ஒருத்தன் இல்லாட்டியும் ஒருத்தன் கண் திறந்து பார்ப்பான். பாழுங்கல்லுக்கு படையல் போடல, ஒவ்வொருத்தனும் உன் கட்டடத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்காயா. உனக்கு சிறப்பான நேரம் வரும்போது சிறப்பான இடத்த அமைச்சு கொடுப்பா, நீ அர்ஜென்ட்டு படாத. அதுக்காக புள்ள அங்கே இருந்துட்டு இருந்து நீங்கள் எல்லாம் உங்கள் பொழப்பை பார்க்குறீங்க. யாரும் அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டதாக தெரியல. ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிற எண்ணம் இல்லை. நீங்கள் எது வேணாலும் பண்ணலான்னு சொல்லி அவன் மனகசப்பாக பேசினாலும் அவன்கிட்ட அது சம்மந்தமாக விரக்தியாக யாரும் பேச வேணாம்.